உலகெங்கும் வாழும் எமது தமிழ் சொந்தங்களுக்கு லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் காலை வணக்கங்கள். இன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி திங்கட்கிழமை. செப்டம்பர் முப்பது நேஷனல் லவ் டே. அனைவரிடத்திலும் அனைவரிடமும் அன்புடன் ஒருத்தர் ஒருவருக்கொருவர் நமது அன்பை பரிமாறிக்கொண்டு இன்பமாக வாழ லாசை லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் வாழ்த்துக்கள். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைத்து உள்ளங்களுக்கும் லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையான நாளாக அமைய லாஸ் ஏஞ்சல்ஸ் தமிழ் தொலைக்காட்சியின் வாழ்த்துக்களுடன் இன்றைய பதிவை நிறைவு செய்ய விரும்புகின்றேன். வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் சரவணன்.